இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் திருவசனம். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய வசனத்தில் நம் கைகளையும் கால்களையும் குறித்து கூறப்பட்டு உள்ளது இல்லையா? ஏன் வெறும் கைகளையும் கால்களையும் பற்றி மட்டும் வசனத்தில் கூறியிருக்கிறார் இயேசு? இவை இரண்டையும் தான் நாம் ஜெபிக்க பயன்படுத்துகின்றோம். கைகளை குவித்துத்தான் இயேசுவிடம் ஜெபிப்போம். முழங்கால் படியிட்டு உருக்கமாக இயேசுவின் பாடுபட்ட சுரூபத்தை பார்த்து மனதில் இருக்கும் பாரங்களை சொல்லி ஜெபிப்போம் இல்லையா? இன்றைய நாளில் சில சோதனைகளால் மனச்சோர்வு அடைந்து பல நாட்கள் நீங்கள் கைகளை குவித்து ஜெபிக்காமல் இருக்கின்றீர்களா? முழங்கால் படியிட்டு ஜெபித்து எத்தனை நாள் ஆயிற்று யோசிக்கிறீர்களா? ஆமாம் என்று மனதிற்குள்ளாகவே நினைக்கிறீர்களா? உங்களை ஜெபிக்கும்படி இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஞாபகப்படுத்துகிறார். நீ திரும்ப ஜெபத்தில் அமர வேண்டும். பக்தியாய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். நீ ஜெபிக்க மறந்ததால்தான் சத்துரு உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்தில், பணியிடத்தில், படிக்கும் இடத்தில், பிசினஸில், உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் பிரச்சனைகளை கொண்டு வருகின்றான். முன்பெல்லாம் நீ எப்படி ஜெபிப்பாய்? மணிக்கணக்கில் ஜெபத்தில் அமர்வாய். தவறாமல் என்னை தேடி ஆலயத்திற்கு வருவாய். எங்கே போனது அந்த பக்தி? என் மகளே, என் மகனே, ஏன் மறந்துவிட்டாய் அந்த பக்தி முயற்சிகளை? ஏன் என்னை நினைக்க, என்னை துதிக்க மறந்தாய் என்று இயேசு உங்களை பார்த்து கேட்கிறார் நண்பர்களே. அதனால்தான் இந்த வசனத்தைக் கொண்டு உங்களோடு பேசுகிறார். கேளுங்களேன். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உங்கள் முயற்சியால், உங்கள் மேலான சயின்டிஃபிக், மேத்தமெட்டிக், டெக்னிக்கல் மூளையால் முடியாதது கூட நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும்போது நிச்சயம் முடியும், நடக்கும், வாய்க்கும். செய்து பாருங்கள், நீங்களே சாட்சியாய் சொல்வீர்கள். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள், மனம் தளராதீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஜெபிக்க உதவுவார். உங்களுக்காக வாக்குக்கடங்கா பெருமூச்சோடே வேண்டுதல் செய்ய ஆவியானவர் உதவுவார், துணையாய் இருப்பார். நீங்கள் அதை விரும்ப வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை வரவேற்க வேண்டும், அழைக்க வேண்டும். உங்கள் மனதில் குடியிருக்க கேட்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, வாழ்வின் பாரங்களால், இந்த உலக போராட்டங்களால் ஜெபிக்காமல் தளர்ந்த என் கைகளை திடப்படுத்தும். உம்மை மண்டியிட்டு வணங்க மறந்த என் முழங்கால்களை பலப்படுத்தும். ஆர்வமாய் உம்மை நாடி வந்து ஜெபித்து அநேக ஆசிர்வாதங்களை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள துணை புரியும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.